ஓம் நமச்சிவாய. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய திருமந்திரம் அது சிறப்பாயிரத்தில் கடவுள் வாழ்த்தில் நாற்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலில் மனிதரில் பிறந்தவர் தேவராக மாறக்கூடிய வாய்ப்புண்டு, அது எல்லோருக்கும் அமைவதில்லை என்று கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். மனை உள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், நினைவுள் இருந்தவர் நேசத்து உள் நிற்பர், பனையுள் இருந்த பருந்து அதுபோல நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பம்தானே. இப்பாடலில் மனை உள் என்றால், மனை என்றால் வீடு, மனை உள் இருப்பவர் இல்லறம் நடத்துபவர்கள். மனை உள் இருந்தவர்கள் என்பது இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டவர். மாதவர் ஒப்பர், இங்கே மாதவர் என்பது தேவருக்கு இணையானவர். இல்லறத்தில் இருப்பவர் சிலர் தேவருக்கு ஒப்பாக இருப்பார்கள். யார் அவ்வாறு இருப்பார்கள்? நினைவுள் இருந்தவர், தன் மனதிற்குள் நேசத்து உள் நிற்பர், பரம்பொருளான சிவபெருமானை நினைத்து துதிப்பவர்கள். அவ்வாறு இல்லாதவர்கள் பனையுள் இருந்தா பருந்து அதுபோல, பனை மரத்தில் வந்தமரும் பருந்து போல சிறிது நேரத்தில் அது பறந்து சென்றுவிடும். பனையால் வரும் பொருட்களால் அதற்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. தன் மனதில் பரம்பொருளான சிவபெருமானை நினைக்காதவர் பனைமரத்தில் வந்து அமர்ந்து செல்லும் பருந்து போல இவ்வுலக வாழ்க்கை வந்து செல்வர். அவர்களுக்கு இந்த நிலையான பேரின்பம் கிடையாது என்கிறார் திருமூலர். மனைவுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், நினைவுள் இருந்தவர் நேசத்து உள் நிற்பர், பனையுள் இருந்து பருந்து அதுபோல நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பம்தானே. இல்லற வாழ்வில் இருந்து வருபவர்கள் மாதவம் செய்த தேவர்களைப் போன்று மாறுவார்கள். சிவபெருமான் நினைவில் நிறுத்தி அவனோடு நேயம் கொண்டு இருப்பவர்கள்.
இவர்களுக்கு இறைவன் அருள் நிச்சயம் கைகூடும். ஆனால் பனைமரத்தில் வந்தமர்ந்த பருந்து போல இருப்பர் சிலர். பனைமரத்திலே பருந்து வந்து அமர்ந்தாலும் அது அப்பனைப்படு பொருளும் எந்த பயனும் பெறாமல் சிறிது காலம் இருந்துவிட்டு பின் பறந்து சென்றுவிடும். அப்படிப்பட்டவர்களுக்கு இவ்வுலகில் வாழ்ந்தாலும் அவர்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைப்பதில்லை என்று கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.